வணக்கம், தூத்துக்குடி மீனவன். நம்ம போட்டில் காலையில் மீன் வந்துச்சுல, நெத்திலி மீன் எல்லாமே, நெத்திலி மீன் எல்லாத்தையும் காய போட்டாச்சு. எவ்வளோ நெத்திலி இருக்குன்னு பின்னாடி காமிங்க பாருங்க. அவ்வளோ நெத்திலி இருந்து இங்கேருந்து அங்கே முடிய நெத்திலி, அதுக்கப்புறம் அங்கே இந்த லைன் ஃபுல்லாக நம்ம நெத்திலி தாங்க. எல்லாமே நெத்திலி நெத்திலி. இப்போ போட்டில் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இப்போ தான் எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா எல்லாருமே நெத்திலி காய போட்டு இதை கிணறுல வந்து உட்காந்துட்டுருக்கேன். இப்போ வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் எல்லாத்துக்கும் சாப்பாடு. சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் எனக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா எல்லோரும் நெத்திலி வந்து கிண்டி விட போகிறோம். ஒன்று கிண்டி விடுவோம், இல்லைன்னா சாப்பிடுவோம். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நடக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கிண்டி விட போகிறோம். கிண்டி விடுறதுண்டா நெத்திலி வந்து நான் ஆரம்பத்தில் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டே தெரியும். அதை அந்த நெத்திலி வந்து இப்படி கிடக்குற இப்படி கிடக்கிற நெத்திலியை இப்படி கீழே மேலே காஞ்சிரும், அதுக்கப்புறம் கீழே காயணும்ல, அதுக்காக இப்படி மாற்றி போடுவோம். அதுதான் கிண்டி விடுறோம்னு சொல்லுவோம். இப்போ எல்லோரும் மொத்தமாக நின்று கிண்டி விட தான் போகிறோம். பாருங்களேன் எப்படி கிண்டி விடுறோங்கிறத. பயலை நெத்திலி கருவாடை காய போட்டுட்டு எப்படி அழகாக ஒரு தொட்டி கட்டி போட்டிருக்கான்னு பாருங்களேன். எப்படி தூங்கிட்டு இருக்கான்னு பாருங்களேன். எவ்வளோ அழகா. அது நெத்திலிக்குள்ள இன்னைக்கு ஃபுல்லாக வேற விளாண்டுருக்கான்னு நினைக்கிறேன். கை ஃபுல்லாக ச இது செவிலாக தான் இருக்குது. எப்படி அழகாக தொங்கிட்டு இருக்கா பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ மேலே காஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி நெத்திலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு கலர்லேயும் ஒரு வெள்ளை கலர்லேயும் இல்லை ஒரு மஞ்சள் கலராக அடித்த மாதிரி தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்குற நெத்திலி எல்லாமே கருப்பு கலர்லாம் தெரியும். அவ்வளோத்துக்குள்ளே நெத்திலி வந்து கண்ணங்கரேன்னு இருக்கா. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி நெத்திலி என்ன பார்க்குறேன், உங்கள்கிட்ட நானும் காமிக்கிறேன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு வலை மேலே தான் நான் காய போட்டிருக்கோம், மண் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இந்த நெத்திலி கருவாடு தாங்க உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வர்றதுக்கு காரணம். எங்கள்கிட்ட எவ்வளோ போகுது என்னன்னு தெரில. நான் விலை வந்து கடைசியாக அப்போது முடிப்போம்ல, அப்போ உள்ள நான் ரேட்டை சொல்கிறேன். இப்போ விவசாயத்துக்கு வந்து அந்த நெல் பா அது என்ன நெல்லெல்லாம் உண்டுவாங்களே, நெல் செடியெல்லாம் உண்டுவாங்களே, அதே மாதிரி தான் நாங்கள் வந்து இது நெத்திலி வந்து கிண்டி விட்டுட்டு இருக்கோம். இப்போ நெத்திலி வந்து பிடிச்சிட்டு வர்றது, காய போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு வேலைன்னா இப்படி காய போடுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எதுக்குன்னா நம்ம அங்கேருந்து குனிஞ்சிக்கிட்டே தான் வரணும். யோசிச்சு பாருங்கள், அந்த கடைசி இங்கே இருக்குது, அங்கேருந்து குனிஞ்சு இந்த கடைசி போயிட்டு இந்த கடைசி போயிட்டு மறுபடியும் அங்கே போகணும், அந்த லைனுக்கு போகணும், அந்த லைன்லேருந்து போய் அங்கே போய் கடைசியில் முடிக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. அப்பா போதும் போதும் ஆயிருங்க குனிஞ்சு குனிஞ்சு நம்ம இந்த நெத்திலையெல்லாம் கூட்டுறதுக்கு, நெத்திலி வந்து கி கிண்டுறதுக்கு. இதே இது அள்ளுறதுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கிட்டு ரெண்டு பேர் சாக்கை பிடிப்போம், அங்கிட்டு ரெண்டு பேர் மறுக்க பிடிப்போம். ம மறுக்க பிடிச்சி சரசன்னு ஒதுக்கி போட்டு அள்ளி போட்டுட்டு போயிடுவோம். இது வந்து எதுக்காக இப்படி கிண்டுறோம்னா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். இப்போ மேலே உள்ள நெத்திலி இங்கே வந்து காஞ்சிட்டு, சரிங்களா, லைட்டாக காஞ்சிருக்கும். ஓரளவு தண்ணி உஞ்சிட்டுனாலே அது காஞ்ச மாதிரி தான். இப்போ காஞ்ச நெத்திலி இப்போ நம்ம வந்து இப்படி கிண்டுவோம். இப்படி கிண்டும் போது வந்து இந்த போதில் கிண்டும் போது என்ன ஆகும்னா இது வந்து ரொட்டீனாகி பிறண்டு கிடக்கும். இந்த இப்படி காஞ்சி இருக்கிற நெத்திலி இப்படி இங்கிட்டு வந்துச்சுன்னா பிறண்டுரும். இப்போவும் மேலே உள்ளது காயாமல் கீழே உள்ளது காயாமல் இருக்கும்ல. இப்போ நெத்திலிக்கு வெயில் படையும் இதுவும் காஞ்சிரும். ஈஸியாக நம்ம இன்றைக்கி சாயங்காலமே இந்த நெத்திலியை வந்து மூட்டி போட்டுடலாம். இல்லைன்னா நாளைக்கு காலையில் இந்த நெத்திலி வந்து நாங்கள் வந்து சாக்கு போட்டு மூட பிடிச்சிருவோம். எப்படி உட்காந்து கிண்டிட்டு வரோன்னு பாருங்கள். ஒரு ரூமே உட்காந்து கிண்டிக்கிட்டே தான் வரணும். ரொம்ப வேலை கருவாடு காயப்பட்டாலே இந்த நெத்திலியை பொறுத்தளவு வேலைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் லாபம் எங்களுக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். மற்ற மீன்களோட இது வந்து விலைகளும் கூடயும் போகும். விற்றுட்டோம்டா காய போட்டு க கருவாடு கொடுத்துட்டோம்டா என்ன நாங்கள் நல்லா விலைன்னு சொல்கிறதே நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி வாயை அடைச்சி போயிடுவீங்க. என்னடா இவ்வளோ இவ்வளோதான் நீ அந்த விலைக்கு கொடுப்பிய அப்படின்ட்டு. ஏன்னா நெத்திலியை பொறுத்தளவு எங்களுக்கு இந்த ரேட்டு தான் போகும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதுவே எங்களுக்கு நல்ல விலை தான். ஆனால் வேலைகள் ரொம்ப இருக்குது. நெத்திலி பிடிச்சி இதே மீன் பிடிச்சிருந்தோம்னா இந்நேரம் அப்படியே க வண்டியில் வந்து எடை போடுவோம். எடை போட்டு கொடுத்துட்டு நாங்கள் நேரம் நேரம் வீட்டில் போய் குளிச்சு கிழிச்சு இருந்துருவோம். இதை பாருங்கள், இதெல்லாம் முடிச்சுட்டு இனிமேல் சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போனோம். நம்ம சாப்பாடு வாங்கி வச்சுருக்கோம்ல, அதனால் பாருங்க பாட்டி கிண்டி கிண்டி போ முதுகு வலிச்சுட்டா நம்ம உட்காந்தும் கிண்டலாம். அதெல்லாம் யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நம்மளுக்கு தேவை கருவாடு எல்லாத்தையுமே கிண்டி நல்லா கிண்டிட்டு வரணும். இப்போ ஒரு இடம் கூட விடாமல் எல்லா இடமும் கிண்டிட்டு வரணும். நீங்கள் இங்கே பார்க்க நம்மளுக்கு இவ்வளோ தெளிவாக இருக்குது. அங்கிட்டு நான் காமிக்க அங்கிட்டு எவ்வளோ பச்சையாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பாருங்கள். உள்ள நெத்திலி பாருங்கள் எவ்வளோ இது எப்படி இருக்குன்னு. இங்கே உள்ள நெத்திலி பாருங்கள். இந்த நெத்திலி வந்து நாங்கள் வந்து விற்பனைக்கு தான் இருக்கோம். இதோட ரேட் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கால் பண்ணலாம். நாங்கள் இங்கே உள்ள கம்பெனியில் வந்து எத்தனை எவ்வளோ ரூபா போடுதோ அந்த ரேட்டு தான் நான் சொல்லுவேன். அந்த ரேட்டை பார்த்து ஒரு ஒரு டன் போல் இருக்கணும். இதான் நெத்திலி. நெத்திலி சைஸையும் நான் காமிச்சிடுறேன். எல்லாம் ஒன்று போல் தான் இருக்கும். இந்த இருக்குல்ல என் பெருவரல் என் பெருவரலை வச்சு இந்த ஆள்காட்டி விரலை வச்சுருக்கேன். பெருவரல் வச்சா கரெக்டாக இந்த இது முடியும் இருக்குது. ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சா பார்த்துக்கோங்க நெத்திலி. ஆனால் தெளிவான நெத்திலிங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே கிண்டிட்டு போகிறாங்க எல்லோரும் மொத்தமாக. வாங்க நம்ம பிரியாணியை நம்ம சாப்பிட்ருவோம். இதுதான் பிரியாணி. வெங்காயம் கீழே வச்சுருக்காங்க. இன்னும் நீங்கள் உட்காந்து சாப்பிடும்போது வந்து நம்மளுக்கு மண் விழுகும். அதனால கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடணும். பரவாயில்ல, நம்மளுக்கு லெக் பீஸே வந்திருக்கே. பீஸ்.
இந்த பிரியாணி நூறுரூவா ஒரு பிரியாணி. சொல்கிறேன், லெக் பீஸ் வச்சுருவாங்க, சால்னா கட்டி கொடுத்துருவாங்க, வெங்காயம் வச்சுருவாங்க, அதுக்கப்புறம் பிரியாணி இருக்கும். கூடவே சேர்ந்து மண் விழுகும், அதையும் நாங்கள் சேர்த்து தான் சாப்பிடணும். அதான் கண்டுக்கிற மாட்டோம். ம் நல்லா இருக்கும். வரேன். இன்றைக்கி வீட்டில் பருப்பு குழம்பு, அதனால இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டேன்.